அதாவது உடற்பயிற்சி செய்கிறதுக்கும், நடைப்பயிற்சி செய்கிறதுக்கும் நமக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை தேவை. பிறருக்கு முன்மாதிரியாக, பிறருக்கு வழிகாட்டியாக வாழுகிற அந்த மனப்பான்மை தான் உயர்வு மனப்பான்மைங்கிறது. அந்த உயர்வு மனப்பான்மை இல்லாம தான் நிறைய பேர் நடைபயிற்சி செய்ய மாட்டேன்றாங்க. தன்னைத்தானே தாழ்வாக நினைக்கிறாங்க, இழிவாக நினைக்கிறாங்க. இழிவாக நினைக்கிறதுனால தான் உடல் உழைக்கிறதே கிடையாது. உடல் உழைப்பதற்கே ஒரு உயர்வு மனப்பான்மை தேவை. நீங்கள் உடல் உழைச்சிங்கன்னா, உடற்பயிற்சி செய்தீங்கன்னா, நடைப்பயிற்சி செய்தீங்கன்னா உங்களுக்கு உயர்வு மனப்பான்மை ஏற்படும். உடல் உழைத்தாலே உங்களுக்கு உயர்வு மனப்பான்மை ஏற்படும். அப்போ ஏன் நம்ம பெரும்பான்மையான மக்கள் உடற்பயிற்சி செய்ய மாட்டேங்கிறாங்க, நடைப்பயிற்சி செய்ய மாட்டேன்றாங்க, உடல் உழைக்க மாட்டேன்றாங்க? அப்போ அவங்க மனசு தாழ்வாக இருக்குது, தாழ்வு மனப்பான்மையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இழிவு மனப்பான்மையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனால தான் அவங்களால உடல் உழைக்க மாட்டேன்றாங்க. அதை மறைப்பதற்காக என்ன பண்ணுறாங்க, வாகன மோகம் வந்துவிட்டது. அதுதான் வந்து தாழ்வு மனப்பான்மைக்கு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. வாகனம் இல்லாத காலகட்டங்களில் மக்களுக்கு உடல் உழைச்சாங்க, நடந்து போனாங்க. அப்போ அவங்ககிட்ட வந்து உயர்வு மனப்பான்மை இருந்ததா அப்படின்னா வேறு வழி இல்லை, தாழ்வு மனப்பான்மையோடு அன்னைக்கு நடந்துகிட்டு இருந்தாங்க. சரி, இந்த தாழ்வு மனப்பான்மைக்கு என்ன காரணம்? இன்றைக்கி நடைபயிற்சி செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த உணவு முறை தான் காரணம். நடைபயிற்சி, உடல் உழைக்கிறதுக்கு இன்றைக்கி மக்கள் விரும்பாமல் போகிற காரணம் உணவு தான் காரணம். இந்த சோறு, பூரி, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இத்தகைய உணவுகள் மனிதர்களுக்கு உடல் உழைக்க விடாமல் செய்கிறது. உடல் உழைப்பிற்கு தடையாக இருக்குது உடற்பயிற்சி. இது வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். நீங்கள் சோறு, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, மாமிசம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், இழிவு மனப்பான்மை ஏற்படும், உயர்வு மனப்பான்மை ஏற்படாது. அதனால தான் மக்கள் உடல் உழைப்பை விரும்புகிறதே கிடையாது. பிறருக்கு முன்மாதிரியாக வெளியில் தலை காட்டுறதுக்கு விருப்பப்பட மாட்டேன்றாங்க. இப்போ ஆடை கொண்டு உடம்பை மூடுறாங்க பாருங்கள், அதுவே ஒரு தாழ்வு மனப்பான்மை தான். அதுக்கு இந்த உணவு ஒரு காரணம். இந்த உணவு நம்மை நாமே இழிவுபடுத்தி கொள்கிற ஒரு உணவு. நம்ம இந்த மாதிரி உணவு சாப்பிட்றதுனால நம்ம வந்து உயர்ந்துட மாட்டோம், நம்மை நாமே இழிவுபடுத்திக் கொள்கிறோம். பச்சை காய்கறிகளை நீங்கள் பச்சையாக சாப்பிடும்போது மட்டும்தான் நீங்கள் உயர்வானவராக இருப்பீர்கள், உயர்வு மனப்பான்மை அடைய முடியும். அப்போ தான் உடல் உழைக்கவே முடியும். நடைபயிற்சி, உடற்பயிற்சியெல்லாம் அப்போ தான் செய்ய முடியும். அப்போ ஒரு உயர்வு மனப்பான்மை உணவின் மூலமாக தான் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் வந்து மாமிசம் சாப்பிட்றதுனால உயர்ந்துட மாட்டீங்க, தாழ்ந்து தான் போவீங்க. உங்கள் உணவு முறை உங்களுக்கு கடினமாக இருக்க வேண்டும், கஷ்டமாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து இப்போ மாமிசம் சாப்பிட்றதெல்லாம் ஈஸி, சோறு சாப்பிட்றதெல்லாம் ஈஸி. அதுவே ஒருத்தர் வந்து பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்றாரு, சோறே சாப்பிட்றதில்ல அப்படின்னா யாரை நீங்கள் வியந்து பார்ப்பீங்க? சட்டி சட்டியாக சோறு சாப்பிட்றவரை வியந்து பார்ப்பீங்களா? இல்லை நல்ல மாமிசம் சாப்பிட்றவரை வியந்து பார்ப்பீங்களா? ஓ இல்லை அவர் சோறே சாப்பிட்றதில்லப்பா, மாமிசமே சாப்பிட்றதில்ல, பழங்கள் காய்கறிகளையும் பச்சையாக தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னா எப்படிங்க உங்களால் முடியுது? ஆச்சரியமாக பார்ப்பாங்க, ஆச்சரியமாக பார்ப்பாங்க. சோறு சாப்பிட்றவங்களெல்லாம் ஆச்சரியமாக பார்க்க மாட்டாங்க. அட யார்யா அப்படின்ற மாதிரி, இந்த மாதிரி சோத்து பண்டாரமாக இருப்பாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போ இந்த சோறு சாப்பிட்டாலே உங்களுக்கு பெருமை கிடைக்காது. அதை கொஞ்சம் அளவோடு சாப்பிடணும். கொஞ்சமாக சாப்பிட்டா அது ஒரு பெருமை. ஏன்னா அவர் கொஞ்சமாக சாப்பிட்றாரு சோறுலாம். இட்லிலாம் 3 தாங்க சாப்பிட்றாரு, அது ஒரு பெருமை. அதே இட்லி ஒரு 10 சாப்பிடுவார் அப்படின்னா அதை வெளியே சொல்லிடாத, எல்லோரும் சிரிப்பாங்க. அப்போ அதுலேருந்தே தெரியுது, அந்த உணவை சாப்பிடுவதே உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையை தரும்.
அது எல்லாரும் சிரிக்கக்கூடிய உணவு. நீங்க 4 இட்லி சாப்பிட்ற வரைக்கும் யாரும் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, சிரிக்க மாட்டாங்க. அதே 10 இட்லி சாப்பிடுங்க. இவர் டெய்லி 12 இட்லி சாப்பிடுவாருன்னா, அடப்பாவி சரியான இட்லி பண்டாரமாக இருப்பான் போலுக்கு, சோத்துக்கு செத்தவங்களா இருப்பான் போலுக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு வாட்டி 2 வாட்டி வாங்கி சாப்பிடுவார், நல்லா 3 வாட்டி வாங்கி சாப்பிடுவார் அப்படின்னா யாராவது அவரை பெருமையாக நினைப்பாங்க, சிரிப்பாங்க. அப்போ அந்த சிரிச்சிடக்கூடாதுங்கிறக்காக என்ன பண்ணுற, கட்டுப்படுத்திக்கிறான். எல்லாருமே அப்படி தான், சிரிச்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக ஒரு அளவோடு சாப்பிட்றாங்க. ஒரு அளவுக்கு மேலே போனால் சிரிச்சிருவாங்க. ஆனால் ஆசை மட்டும் இருக்குது, நிறைய சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்குது, வயிற்றுல இடம் இல்லை, மற்றவங்க சிரிச்சிட போகிறாங்க, அது ஒன்று. அப்புறம் உடல் ஏதாவது நோய் வந்துடும், கண்டிப்பாக நோய் வரும், உடல் பருமன் ஆகும் அப்படிங்கிற ஒரு பயமும் ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் காய்கறிகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, யாரும் சிரிக்க மாட்டாங்க. நிறைய எந்த அளவுக்கு நிறைய சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களை ஆச்சரியப்பட வைக்கும். நிறையாவும் சாப்பிடவும் முடியாது. சோத்தை சாப்பிட்ற மாதிரி அதெல்லாம் நிறைய சாப்பிடவும் முடியாது. அதனால் அதை சாப்பிடுவதே உங்களுக்கு பெருமை தரும். எப்படிங்க அதை சாப்பிட்றீங்க, என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு காய்கறியை சாப்பிட்ற உயர்வு மனப்பான்மை தரும். அந்த உயர்வு மனப்பான்மை தான் அது பிறருக்கு வழிகாட்டியாக இருக்கும். பிறரும் அதை பின்பற்றணும், நம்மளை போல் எல்லாரும் காய்கறியை சாப்பிடணும் அப்படின்னு தான் நினைக்க தோணும். அதுவே சோத்தை சாப்பிட்றீங்க, இப்போ பூரி பொங்கல் இதை வந்து என்ன பண்ணும், மற்றவங்க நம்மளை பின்பற்றணும், அதெல்லாம் நீ பின்பற்றி சொல்லவே தேவையில்ல, அது மக்கள் அதை வந்து சொல்லி வர இது ஒரு அடிமைத்தனம். இப்போ வந்து இதெல்லாம் வந்து மற்றவங்க பின்பற்றி தான், நீ பண்ணி தான், உன்னை பார்த்து தான் மற்றவங்க பின்பற்றணுங்கிற அவசியம் கிடையாது. சோறு பூரி பொங்கல் தோசையை திங்கிறதெல்லாம் அது தானாகவே மக்கள் அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. அதுலேருந்து மீட்டெடுக்கிறது தான் கஷ்டம். மீட்டெடுத்து காய்கறியை சாப்பிட்றது தான் ஒரு உண்மையான வழிகாட்டியாக இருக்க முடியும். அதனால் இதுக்கெல்லாம் வழிகாட்டி தேவையே இல்லைங்க. நீ நீ தின்னாதான், நீ சோத்தை தின்னாதான் அதை பார்த்து மக்கள் திம்பாங்களா, அதுக்கு ஒரு பிரச்சாரமே தேவையில்லை. பிரச்சாரம் என்னென்னா சோறு திங்காதீங்க அப்படிங்கிறது தான் பிரச்சாரமே. வழிகாட்டி என்னென்னா சோறு திங்காமல் இருக்கிறது தான், இட்லி திங்காமல் இருக்கிறது தான் பிரச்சாரமே, மாமிசம் சாப்பிடாமல் இருக்கிறது தான் பிரச்சாரமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வந்து நம்ம உயர்வு மனப்பான்மை என்பது இந்த உணவை சாப்பிடும்போது, காய்கறிகளை பச்சையாக சாப்பிடும்போது கீரை உயர்வு மனப்பான்மை ஏற்படும். அது ரொம்ப கடினமான உணவு. அதை சாப்பிட்டா உங்களுக்கு திருப்தியும் ஏற்படாது. பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டா திருப்தி ஏற்படாது. அப்போ ஒரு இடத்துல உட்கார மாட்டீங்க, வேறு எதையாவது தேடுவீங்க. உணவை தாண்டி இந்த வாழ்க்கையில் வேறு என்ன இருக்குது, உணவு தருகிற இன்பத்தை தாண்டி இந்த வாழ்க்கையில் வேறு என்ன இருக்கிறது என்று தேடுவீர்கள். பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுகிறவர்கள், உப்பு சேர்க்காம, மசாலா சேர்க்காம, மாமிசம் சாப்பிடாதவர்கள், மாமிசம் சாப்பிடக்கூடாது, பால், தயிர், மோர், வெண்ணெல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்படி ஒரு உணவு முறை. அப்போ வேறு என்ன இருக்குது, உறவுகளை தேடுவாங்க. அன்பு, பாசம், விளையாட்டு, ஆடல், பாடல் இப்படின்னு வேறு வேறு விஷயங்களை தேடி போகிறதுக்கு வழி அமைத்து கொடுக்கக்கூடியது. அப்போ அதற்கு உடல் உழைப்பு. நீங்கள் ஆடணும்னா உடல் உழைக்கணும். இப்போ வந்து பச்சை காய்கறிகளை சாப்பிட்றீங்க, அது உங்களுக்கு முழுமையான திருப்தியை தராது, முழுமையான திருப்தியை தராது. வேறு ஏதாவது அப்போ இந்த வாழ்க்கை அதுக்காக திருப்தி ஏற்படுற வரைக்கும் அந்த பச்சை காய்கறிகளை சாப்பிடவும் முடியாது, பழங்களை சாப்பிடவும் முடியாது, கீரைகளை பச்சையாக சாப்பிட முடியாது. அப்போ இந்த வாழ்க்கையில் வேறு என்ன இன்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் டான்ஸ் ஆடலாம், வாழ்க்கையில் இருக்கிற இன்பம். அல்லது போய் டான்ஸ் ஆடலாம். ஓகே, டான்ஸ் ஆடியாச்சு, ரொம்ப நேரமாக ஆட முடியாது, அதுவும் எளிமையாக தான் ஆட முடியும். ஏன்னா சாப்பிட்டது பச்சை காய்கறி, அப்போ உடம்புல வலிமையும் ஒரு அளவோடு தான் இருக்கும், எளிமையாக தான் நடனம் ஆட முடியும். சரி, 10 நிமிஷம் ஆடியாச்சு, அடுத்து வேறு என்ன இருக்குது, போய் விளையாடலாம், ஒரு அரை மணி நேரம் விளையாண்டுட்டு வரலாம்.
ஓகே, 1/2 மணி நேரம் விளையாண்டுட்டு வந்துச்சு. வேற என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி போய் அவர்கிட்ட தாத்தா கிட்ட போய் பேசலாம், அம்மா கிட்ட பேசலாம், மனைவி கிட்ட பேசலாம், கணவன்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி இந்த வாழ்க்கை விரிவடை. அப்புறம் வேறு என்ன இருக்குது, வீட்டை சுத்தம் பண்ணலாம், வீட்டை சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா அது உழைப்பை தூண்டும். ஏன்னா அது முழுமையான திருப்தியை தராது. அதனால் நீங்கள் வந்து சமைச்ச உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா அப்பாடா போதும்டா, வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு, படுத்து தூங்குவோன்னு தான் தோணும். தூங்கி முழிச்சா திரும்பவும் சாப்பிடுவீங்க, திரும்பவும் தூங்குவீங்க. ஆனால் இன்றைக்கி கஷ்டப்பட்டு தான் வேலைக்கு போகிறாங்க. வேலையே போகாமல் பணம் மட்டும் கிடச்சிதுன்னா எல்லாம் வீட்டிலே உட்காந்துருவாங்க. பெரும்பாலானவங்க வீட்டிலே இருந்துருவாங்க. போதுமான பணம். இப்போ ஒருத்தன் வேலைக்கு போய் 30,000 சம்பாதிக்கிறான்னா அந்த பணம் வேலைக்கு போகாமலே கிடைக்குதுன்னா வேலைக்கே போக மாட்டாங்க, தேவையில்லை அப்படின்னு கூட உட்காந்துருவாங்க. அப்படி நிறைய பேர். ஆனால் வேறு வழியில் வேலைக்கு போய் தான் ஆகணும். இந்த சோத்தை சாப்பிட்றதுக்கு அடிமையாயிட்டாங்க. இந்த சோத்தை சாப்பிடணும் அந்த ஆசையில் வேலைக்கு போகிறாங்க. போய் கஷ்டப்பட்டு தான் வேலைக்கு போகிறாங்க. அந்த மாதிரி இது உழைப்பை தூண்டாது, சோம்பேறித்தனத்தை தான் தூண்டும். காரணம் என்னென்னா, இந்த உணவை சாப்பிட்டாலே உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். இது ஒன்றும் பெருமையான உணவு கிடையாது. காய்கறி சாப்பிட்டா பெருமையானது. இப்போ வந்து பிராமணர்கள் வந்து ஏன் உயர்ந்த சாதின்னு அவங்கள சொன்னாங்க? அவங்க அவங்க வந்து சைவ உணவு சாப்பிட்டாங்க. அதாவது மாமிசம் சாப்பிடல, மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிடாம இருந்தாங்க. பன்றிக்கறி, ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி இதெல்லாம் சாப்பிடாம இருந்தாங்க. அதுதான் அவங்கள வியப்பாக பார்க்க வச்சுது. அதுதான் உயர்ந்த சாதி என்கிற அந்தஸ்தை அவங்களுக்கு. மற்றவங்க எல்லாரும் அவங்க கண்டிப்பாக உயர்ந்தவங்க தான். ஏன்னா மற்றவங்களால முடியாத ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. என்னது, மற்றவங்க வந்து மாமிசம் சாப்பிடாம இருக்க முடியாது, என்னால் மீன் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது, கருவாடு சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது, முட்டை சாப்பிடாம இருக்க முடியாது, கவிச்சி சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது, இந்த பிராமணர்கள் மட்டும் அதெல்லாம் சாப்பிடாம இருந்தாங்க. அது வந்து அவங்கள வியப்பாக பார்க்க வச்சுது. அந்த வியப்பு தான் அவர்கள் உயர்ந்த சாதியாக மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, அவங்களும் உணர்ந்தாங்க, பிராமணர்களும் உணர்ந்தாங்க. ஒருவேளை நம்மளை மாதிரியே வந்து அவங்களும் வந்து கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, கோழிக்கறின்னு வச்சு சாப்பிட்டாங்கன்னா, நான் உயர்ந்த சாதின்னு பிராமணர்கள் சொல்லும்போது யாரும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏ, என்ன மாதிரி தானே கோழிக்கறி சாப்பிட்ற, மாட்டுக்கறி சாப்பிட்ற, இட்லி சாப்பிட்ற, அது முட்டை சாப்பிட்ற, கருவாட்டு குழம்பு சாப்பிட்ற, மீன் சாப்பிட்ற, அப்புறம் எப்படி நீ என்னை விட நீ எப்படி உயர்ந்த சாதியாக இருப்ப? உயர்ந்த சாதிக்குன்னு ஒரு அவங்க ஒரு அடையாளம் என்னென்னா அந்த உணவு முறை தான். அப்போ சொன்ன நம்மளை மாதிரியே சாப்பிட்டா கண்டிப்பாக அவங்கள நம்ம உயர்ந்த சாதின்னு ஏற்றுக்க மாட்டோம். அவங்களாலையும் உணர முடியாது. அப்போ அவங்களும் என்ன பண்ணுறாங்க, உயர்ந்த சாதி என்கிற அந்த உணர்வை பெறுவதற்காக என்ன பண்ணுறாங்க, மாமிசம் சாப்பிடாம இருக்காங்க, மீன் சாப்பிடாம இருக்காங்க, முட்டை சாப்பிடாம இருக்காங்க. அதுபோல் பாருங்கள், உயர்ந்த சாதின்னு நீங்கள் யாரெல்லாம் சொல்கிறீங்களோ அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, சைவமாக தான் இருப்பாங்க. மாமிசம் சாப்பிடுகிறவர்களை நாமளே வந்து உயர்ந்த சாதின்னு ஒத்துக்க மாட்டோம். சைவ முதலியார், பிள்ளைமாரு, பிள்ளைவாள்னா உயர்ந்த சாதி. காரணம் மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, மீன் சாப்பிட மாட்டாங்க. அப்போது உணவு முறையில் நீ வந்து கஷ்டமான ஒரு உணவு முறை, எல்லாராலையும் முடியாத ஒரு உணவு முறை நீ பின்பற்றுகிறாயா, அப்போ நான் உன்னை உயர்ந்தவராக கருதுகிறேன் அப்படிங்கிற அந்த. அப்போது நீங்கள் வந்து அப்போ அதை விட உயர்ந்த நிலை நீ இப்போ பிராமணர்களாவது சோறு சாப்பிட்றாங்க. சோறு சாப்பிட்றதே ஒரு தாழ்வு தான். நான் சொன்ன மாதிரி நீ மாமிசம் சாப்பிடாம இருக்கிறது ஒரு உயர்வு தான்.
மாமிசம் சாப்பிடுகிறவர்களை விட மாமிசம் சாப்பிடாமல் இருக்கிறது ஒரு உயர்வு தான். ஆனா, அந்த பிராமண உணவு முறை, சைவ உணவு முறை இருக்குல்ல, இதுவே உயர்ந்ததுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு உச்சக்கட்டம் இருக்குது. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை உயர்வு. உணவு முறை மூலமாக தான் உங்கள் உயர்வை நீங்கள் தீர்மானிக்க முடியும் அப்படின்னா, அப்போ உங்கள் உயர்வை தீர்மானிப்பதற்கு ஒரு உச்சக்கட்டம் இருக்குது. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அதுதான் பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுவது. மசாலா உணவுகளை சாப்பிடாமல், கீரைகளையும் கிழங்குகளையும் சாப்பிடாம, கீரைகளையும் கிழங்குகளையும் பச்சையாக சாப்பிடணும். மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்போ பிராமணர்களாக பால், தயிர் எடுத்துக்கிட்டாங்க. நம்ம அதையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறோம். அதுவும் ஒரு திரவ மாமிசம் தான். பாலும் ஒரு திரவ மாமிசம் தான். தாய்ப்பால் மட்டும் தான் குடிக்கணும். தாய்கிட்ட இருந்து மட்டும் தான் குடிக்கணும். அது 6 வயசுக்குள்ளே தான் குடிக்கணும். அதுக்கு மேலே குடிக்கக்கூடாது. அதுக்கு மேலே எந்த ஒரு பாலையும் குடிக்கக்கூடாது. பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் பிராமணர்கள் சாப்பிட்டாங்க. அதுபோல் வந்து சோறு சாப்பிட்டாங்க. அப்போ நம்ம அதையும் சாப்பிடக்கூடாதுன்றோம். அப்போ அதுதான் வந்து வியப்பானது. இப்போ பிராமணர்கள் வந்து சோறு பூரி பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்காங்கப்பா. தயிர், மோர், வெண்ணெய், நெய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே ஒருத்தர் வந்து வெறும் பச்சை காய்கறிகளை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்காரு. பழங்களை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்காரு. கீரைகளையும் கிழங்குகளையும் பச்சையாக சாப்பிட்றாரு. உப்பே சேர்க்கல, மசாலா சேர்க்கல. அப்போ நீங்கள் யாரை வந்து வியந்து பார்ப்பீங்க? பிராமணர்களையா, இந்த இவரையா? பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றீங்க. பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றவங்கள தான் வியந்து பார்ப்பீங்க. யாரெல்லாம் வியந்து பார்ப்பாங்க? பிராமணர்களும் வியந்து பார்ப்பாங்க. மாமிசம் சாப்பிடாத பிராமணர்களும் வியந்து பார்ப்பாங்க. உயர்ந்த சாதி என அறியப்படுகிற மாமிசம் சாப்பிடாத, மீன் சாப்பிடாத பிராமணர்களும் வியந்து பார்ப்பாங்க. அதுபோல் மாமிசம் சாப்பிடுகிறவர்களும் வியந்து பார்ப்பாங்க. மாமிசம் சாப்பிட்றவங்களும் எப்படி பார்ப்பாங்க? யோ, உன்னை விட பிராமணர்களை பார்த்து, யோ உன்னை விட பெரிய ஆள் அங்கே இருக்கான்யா பாரு, பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றான் பாரு, உன்னை விட உயர்ந்த சாதி அவன் தான், ஒன்னாலே முடியாது. அந்த மாதிரி ஒன்னாலே முடியாத விஷயந்தான் அவன் செஞ்சு, எங்களால் முடியாது, கவிச்சு சாப்பிடாம இருக்க எங்களால் முடியாது, உன்னால் முடிஞ்சுது, அதனால் பிராமணராகிய நீ உயர்ந்த சாதின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தா உனக்கு போட்டியாக ஒருத்தர் வந்தாச்சு. யார்? உனக்கு போட்டியாக பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றான். மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் நெய் இதை சாப்பிட்றதே கிடையாது. இறைச்சியே சாப்பிட்றது கிடையாது. தயிர், பால் எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. உன்னை விட என்னை விட அவர் தான் உயர்ந்தவர், அவர் தான் உயர்ந்த சாதி. ஏன்னா அந்த உயர்வு மனப்பான்மையை அந்த உணவு தான் கொடுக்கும். அப்புறம் உழைப்பார். இந்த இப்போ சோறு சாப்பிட்றவங்கெல்லாம் உழைக்க மாட்டாங்க. இப்போ பிராமணர் பாருங்க, உடல் உழைக்கிறது, உடல் உழைப்பு தான் உங்களுக்கு உயர்வை தரும். நடைபயிற்சி செஞ்சால், உடற்பயிற்சி செஞ்சால், உடல் உழைத்தாலே ஒரு உயர்வு மனப்பான்மை கிடைக்கும். அதுக்காக மாமிசம் சாப்பிட்டுட்டு உடல் உழைச்சாக்கா அந்த உயர்வு மனப்பான்மை கிடைக்காது. முதல்ல உணவு தான் உங்கள் உயர்வு மனப்பான்மையை தீர்மானிக்குது. அந்த உணவு கட்டுப்பாடு தான் உங்களை உடல் உழைப்பை தூண்டுகிறது. முதல்ல உணவு கட்டுப்பாட்டுடன் கூடிய உடல் உழைப்பு, அதுதான் உங்களுக்கு உயர்வு மனப்பான்மையை தரும். உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு உயர்வு மனப்பான்மையை தரும். அந்த உணவு கட்டுப்பாட்டோடு உடல் உழைப்பில் ஈடுபடும் போது அது உங்களுக்கு இன்னும் உயர்வு மனப்பான்மை தரும். இப்போ மாமிசம் சாப்பிட்டு ஒருத்தர் உடல் உழைக்கிறோன்னா முரட்டுத்தனமாக உழைப்பான். சோறு சாப்பிட்டு உடல் உழைக்கிறான் அப்படின்னா அது முரட்டுத்தனமான உழைப்பு, அது உயர்வானது கிடையாது. நீங்கள் காய்கறிகளையும் கீரைகளையும் பழங்களையும் பச்சையாக சாப்பிட்டுட்டு நீங்கள் உடல் உழைக்கிறீங்கன்னு வச்சுங்க, அது வந்து உங்களுக்கு எளிமையாக தான் உழைக்க முடியும், முரட்டுத்தனமாக உழைக்க முடியாது, மூட்டையெல்லாம் தூக்க முடியாது. அப்போ அது உயர்வான உழைப்பு, எல்லாராலையும் பின்பற்றப்படும்.
இது நல்லா இருக்கே, என்னால் முடியுமே, எளிதான ஒரு உடல் உழைப்பு என்னால் முடியும். அதே நீ ஒரு மூட்டை தூக்குற, நல்லா கறி தின்னுபிட்டு மூட்டை தூக்குற அப்படின்னா, அதை யாரும் வியந்து பார்க்க மாட்டாங்க. என்னால் முடியாது, அது அவரால் தான் முடியும். எல்லாராலையும் பின்பற்றணும். இது என்னாலேயும் முடியணும், அதே நேரத்தில் அதில் ஒரு உயர்வும் கிடைக்கணும். நான் உயரவும் செய்ய வேண்டும், அது என்னால் முடியும், எல்லாராலையும் முடியணும். அப்போ அது எதனால் எது வரும்னா, இந்த பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் சாப்பிடும்போது ஒரு உயர்வு மனப்பான்மை. அந்த உயர்வு மனப்பான்மை ஒரு எளிமையான உடல் உழைப்புக்கு காரணமாகிறது. உன்னை எளிமையாக உடல் உழைக்க வைக்கிறது. உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. இப்போ சோறு, பூரி, பொங்கல், தோசை சாப்பிட்ற சைவ பிராமணர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கும் நோய் வருது, சுகர் வருது, எல்லாம் வருது. அதுபோல் மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கும் சுகர் வருது. யாருக்கு நோய் வராது? பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றாங்க பாருங்கள், அவங்களுக்கு நோயே வராது. பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றது, பழங்களை சாப்பிட்றது, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடாதவங்க, சாப்பிடாம தயிர், மோர், பால் இதெல்லாம் சாப்பிடாதவங்க, இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறவர்களுக்கு நோயே வராது. அப்போ இதுதானே உயர்ந்த சாதி, இதுதான் உயர்ந்த சாதி. இந்த மாதிரி உயர்ந்த சாதினா யார்? ஒரு உயர்வு மனப்பான்மை தருகிற ஒரு உணவு முறை தான் உயர்ந்த சாதியாக நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். உயர்ந்த சாதின்னு ஏன் சொல்கிறோம்னா, அவங்களுக்கு கொஞ்சம் உயர்வு மனப்பான்மை இருக்கும் அப்படின்னு நாம் நம்புகிறோம். இப்போ கடந்த காலங்களில் அப்போ பிராமணர்களுக்கு உயர்வு மனப்பான்மையா, மற்ற சாதிக்கெல்லாம் உயர்வு மனப்பான்மை இல்லையா அப்படின்னா, பிராமணர்கள் எவ்வளோ எல்லா சாதியும் ஏமாற்றிக்கிட்டு தான் இருந்தான். எல்லா சாதியை விட மற்ற சாதிக்காரெல்லாம் நேர்மையாக இல்லை, பிராமணர்கள் மட்டும் தான் ஏமாற்றினாங்க, மூட நம்பிக்கை வச்சு ஏமாற்றினாங்க மற்ற சாதி. அதே மாதிரி அந்த பிராமணர்களுடைய மூட நம்பிக்கை இவங்களும் உடந்தையாக இருந்தாங்க அப்படின்னா, அவங்கள போல் இவங்களும் ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். எல்லாரும் ஒரே மாதிரி தான் ஏமாற்றிட்டு இருக்காங்க. அப்போது அந்த மாதிரி அதனால் வந்து கடந்த கால மற்ற சாதிக்காரங்களாம் நேர்மையாக இருந்தாங்க அப்படின்லாம் கிடையாது. நேர்மையாக இருந்தால் அந்த சாதியிலே இருந்திருக்க மாட்டான். சாதியே இல்லாதவங்க தான் நேர்மையானவங்க. அதனால் வந்து உயர்வு மனப்பான்மையை எது தரும் அப்படின்னா, உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி தரும். உடல் உழைப்பு உயர்வு மனப்பான்மை தரும். அதுவும் எளிமையான உடற்பயிற்சி, எளிமையான நடைப்பயிற்சி, எளிமையான உடல் உழைப்பு, அதுதான் உங்களுக்கு உயர்வை தரும். அப்போ எளிமையாகவும் உடல் உழைப்பதற்கு, உடற்பயிற்சி செய்வதற்கு, எளிமையாக நடைப்பயிற்சி செய்வதற்கு உங்களுக்கு உங்களை உந்தி தள்ளுகிற ஒரு உந்துதல் அது எங்கேருந்து வருது அப்படின்னா, உணவு கட்டுப்பாட்டிலேருந்து தான் வருது. பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுங்க, பழங்களையும் கீரைகளையும் பச்சையாக சாப்பிடுங்க. உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடாம, மசாலா சாப்பிடாம பச்சையாக உணவுகளை சாப்பிடும்போது மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய்யெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்கள் ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது மனிதர்கள் அந்த உயர்ந்த நிலையை அடைந்து விடுவார்கள். அதை விட மனிதர்களுக்கு வேறு உயர்வான நிலை எதுவுமே கிடையாது. அந்த உயர்வு நிலைக்கு பரிசு தான் நோய்கள் இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறை. அப்போ உயர்வானவர்கள் மட்டும்தான் ஆரோக்கியமாக வாழ முடியும். யார் உயர்ந்தவர்கள்? பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுகிறவர்கள், பழங்களையும் கீரைகளையும் பச்சையாக சாப்பிடுகிறவர்கள், பருப்புகளையும் கடலைகளையும் காளான்களையும் பச்சையாக சாப்பிடுகிறவர்கள், இலைகளை கீரைகளை பச்சையாக சாப்பிடுகிறவர்கள் மட்டும்தான் உயர்வானவர்கள். உயர்வானவர்கள் மட்டுமே எளிமையான உடல் உழைப்பில் ஈடுபட முடியும். உடல் உழைப்பில் ஈடுபடுவதற்கான ஆர்வத்தை பெற முடியும். நடப்பதற்கும் ஓடுவதற்கும் விளையாடுவதற்கும், அதுபோல் எளிமையான உடல் உழைப்பில் ஈடுபடுவதற்கும் உடற்பயிற்சி செய்வதற்கும் அவர்களுக்கு அந்த ஆர்வம் உயர்வானவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். இப்போ நீங்கள் மக்கள் தாழ்வு மனப்பான்மையோட தாழ்ந்த நிலையில், இழிந்த நிலையில் இருக்கனால தான் உடல் உழைக்க முடியாமல், நினச்சா கூட உடல் உழைக்க முடியாது, உடல் உழைப்புக்கு ஆர்வம் இல்லாமல், உடற்பயிற்சி செய்ய ஆர்வம் இல்லாமல் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறார்கள். மனிதர்கள் இழிந்த நிலையில் கிடக்கிறார்கள் என்பதற்கு அதுக்கும் காரணம் அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை. இந்த உணவுகள் தான் காரணம்.